Spotlight நேயர்களுக்கு சினி முருகனின் நன்றியும் வணக்கமும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த இப்போ ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று விட்டுருக்காங்க விஜய் படம்.
விஜய் அவர்களுடைய 69வது படத்துக்கு தலைப்பு நான் ஆணையிட்டெல்லாம் கிடையாது சார், ஜனநாயகன் அப்படின்ற மாதிரி தலைப்பு வச்சிருக்காங்க.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்ட்டு தலைப்பு அவரு எம்ஜிஆர் வச்ச சாட்டை இவர் எடுத்து வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த நம்ம அண்ணன் சத்யராஜ் அண்ணன் இருக்கார்ல, அவர் ஏதோ ஒரு மேடையில் வந்து உடல் அமைப்புல சூப்பராக வச்சுங்க, என்ன காரணம் சார் கேட்டதுக்கு வந்து எம்ஜிஆர் வந்து தன்னுடைய கர்லா கட்டியை சத்யராஜ் ஐயாவுக்கு கொடுத்தாருன்னு ஒரு செய்தி இருக்கு.
ஆ
அதை சத்யராஜ் ஐயாவே ஓப்பனாக சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம்மா, நானே ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன். ம்
உங்களுக்கே தெரியும். அதை வந்து சத்யராஜ் அண்ணனே வந்து கர்லா, அவர் எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் வேற சத்யராஜ் ஐயா அவர்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
அந்த மாதிரி எம்ஜிஆர் எதனா சாட்டை எதனா கொடுத்துட்டு போயிருக்காரா என்னன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. எது முதல்ல எம்ஜிஆர் அவருடைய வசனத்தை இப்படி எப்படி யூஸ் பண்ணலாம்? முதல்ல எம்ஜிஆருக்கு இவருக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல என்னைக்காச்சும் எம்ஜிஆர் படத்தை முதல்ல முதல்ல போய் தேட்டரில் உட்காந்து பார்த்துருக்காருன்னு கேளுங்க. எந்த தேட்டருன்னு கேட்டுங்க, ஏதாச்சும் ஒரு ரீசன் காட்டுங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து சினிமா துறை விட்டு வெளியில போயிட்டு சிஎம் ஆனது பிறகு இவர் நடிக்கவே வந்தார். இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல்லேயே படிச்சிருப்பார் எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா. இவருக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை எம்ஜிஆரோட தொண்டனா இருந்திருக்காரா? இல்லை எம்ஜிஆர் கட்சியில என்ன நிர்வாகியாக வழிவகுத்திருக்காரா? இல்லை எம்ஜிஆருக்காக வந்து யாராவது பாடுபட்டிருக்காரா? என்ன இது விளம்பரத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களா நீங்கள் உட்காந்துக்கிட்டு? நான் தெரியாம தான் கேட்குறேன். விளம்பரத்துக்காக சார், இப்போ நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்களை சொல்லி விளம்பரம் ஓட்டு கேட்கலாம், தப்பே கிடையாது சார். அடுத்தவங்களை பயன்படுத்தி அடுத்தவங்களோட விஷயத்தை கவர் பண்ணால் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா மக்கள்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் ஆணையிட்டால்னா என்ன, நீங்கள் என்ன ஆணையிட்டா என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. என்னை பொறுத்த கேட்டால் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இந்த மகாபிரபு படம் நடிக்கிற இந்த சரத்குமார் அண்ணன் வந்து பானையில் மியூசிக் போடுவார். பாட்டும் நானே பாவம் நானுமே அப்படின்ற ஒரு மியூசிக் போடுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ மியூசிக் போடும்போது நான் அசைந்தால் அப்படின்னும் போது கவுண்டமணி எழுந்து ஒன்றும் அசையாது, நீ ஒண்டி தான் அசைவு அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அந்த மாதிரி தான் நான் ஆணையிட்டால் உன் ரசிகர்கள் ஓனா கட்டுப்படுவாங்களே தவிர மற்ற யாரும் கட்டுப்பட மாட்டாங்க. இப்போவே வந்து 2026 வந்து முதல்வர்ன்ற மாதிரி இப்போ போஸ்ட் வச்சுட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சம்மந்தமே இல்லாமல் என்ன கால்குலேஷனில் ஒர்க் பண்ணுறாங்கன்றது விஷயமே நமக்கு புரியல. ஏதாச்சும் இணையதளத்தில் எலெக்ஷன் வருதா என்னன்னு நமக்கு புரியல. 2026 தேர்தல் ஆன்லைனில் நடக்க போகுதான்றது நமக்கு தெரியல. அந்த மாதிரி சட்டத்திட்டம் என்ன கொண்டு வர போறாங்கன்றது ஒன்றும் புரியல. அந்த அளவுக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அது சொல்றதை விட தற்குறிகள்னு சொல்லலாம். அரசியல் அறிவும் கிடையாது, அரசியலோட நிலைப்பாடும் அவங்களுக்கு தெரியாது. தெரியாம வந்து எனக்கு பிடிச்ச தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டான், நான் போய் கூட சுத்துவேன், என்னடா கொள்கை தெரியாது, என்னடா கோட்பாடு தெரியாது, தமிழக மக்களுக்கு என்னடா விடிவு காலம் பிறக்க போது தெரியாது, எதுவுமே தெரியாது தெரியாது தெரியாது. இல்லைன்னா வந்து பொதுச் செயலாளர் பதிலளிப்பார். அவர் ரெண்டு கேள்வி கேட்டாலே ஓடி போயிரு, என்ன இப்படிலாம் கேள்வி கேட்டால் நான் என்னங்க பண்றது அப்படின்ட்டு ஓடி போயிடுறார். ஒன்றும் அழுதுறார். என்னத்துக்கு அழுகுறாருன்னு ஒன்றும் புரியல. அழுதா வந்து உங்களுக்கு உங்க மேல சாஃப்ட் கார்னர் வந்துருமா? எனக்கு புரியல. என்ன கொள்கை கோட்பாடு தமிழக மக்களுக்காக என்ன நீங்க நலத்திட்ட உதவிகள் நல்ல விஷயங்கள் கொண்டு வர போறீங்க சொல்லுங்க.
பரந்தூருக்கு போனார். எதுக்கு போனாருன்னு இன்னைக்கு வரைக்கும் அவருக்கும் தெரியல, வந்தவங்களுக்கும் தெரியல. அவர் கூட ஒரு 20 மீடியாக்கள் போச்சு. அவர் மட்டும் கவர் போட்டு அவர் கூட திரும்பி வந்துட்டாங்க. எதுக்கு இவங்க போனாங்கன்னு தெரியல. பரந்தூர்ல 2-3 வருஷமா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை மீடியா போய் அங்கே கவர் பண்ணிட்டு தெரியல. அன்னைக்கு வந்த மீடியாக்கள் எத்தனை மீடியாக்கள் அங்கே போய் கவர் பண்ணிச்சுன்னு தெரியல. அடுத்தது ஏதோ வேங்க வயலுக்கு ஏதோ போறதா ஒரு செய்தி இருந்தது, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. சரிங்களா? இவங்க என்ன வந்து லிஸ்ட் போட்டு போக முடியும். இப்போ அந்த சமீபத்தில் இந்த புத்தாண்டுலேருந்து அந்த பொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஃபோட்டோவை மாற்றி மாற்றி மாலை அணிஞ்சு மரியாதை செலுத்தினார். எல்லாத்தையும் டைம் டேபிள் போட்டு வச்சுப்பாங்க பழகுது. திருவள்ளுவருக்கு இன்று பிறந்த நாள், பாரதியாருக்கு இன்று பிறந்த நாள், அன்னை வேலு நாச்சியார்களுக்கு பிறந்த நாள், ஐயா பெரியார் அவர்களுக்கு பிறந்த நாள், எல்லாத்தையும் ஃபோட்டோ போட்டு ஃபோட்டோ போட்டு அப்பப்போ மாலை மரியாதை செலுத்தி வீட்டுக்குள்ளே இருந்தார். வெளியிலே வரமாட்டோம் விமர்சனம் வந்துச்சு. வெளியே வந்தார். வெளியே வந்து அவர் வெளியில வரல, வேனுக்குள்ளே இருந்து பேசி அப்படியே கிளம்பி விட்டார். பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, உலக அரசியல் வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி நீங்க யாராச்சும் பார்த்துருக்கீங்க? தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் மற்ற கட்சிகளைப் போல் இருக்காது, நாங்கள் மற்ற கட்சி தலைவர்கள் போல் நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களோட அரசியலே வேறு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். கடைசியில் பார்த்தா இதுதான் வேறவா? எனக்கு ஒன்றும் புரியல. இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒர்க் ஃப்ரம் பொலிட்டிக்ஸே வீட்டிலேருந்து தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. இதை பற்றி வந்து யாராச்சும் பேசுங்களான்னு கேட்டாங்கன்னா எல்லாருமே இவருக்கு இணையதள கைக்கூலிகளாக இருக்காங்க. அவனுங்க அதாவது சொல்கிறேன்ல, இவங்களுக்கும் அரசியல் நாலேஜ் கிடையாது, இவங்க கூட சுற்றுறவங்களுக்கும் அரசியல் நாலேஜ் கிடையாது. அன்னைக்கு போனால் நான் சும்மா அப்போ பார்த்தா எனக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். நான் சும்மா ஒரு மாநாட்டுக்கு போனேன் சார், அவர் கட்சியெலாம் நான் கிடையாது சார், சும்மா பார்க்கணுன்னு போனேன் சார்ன்றான் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தான். இந்த மாதிரி காமெடிகள்லாம் நடக்குது. என்ன மாவட்ட நிர்வாகிகளை நிர்ணயிக்கிறதுக்கு இதை காசு வாங்காத செய்தி வருது. இந்த மாதிரிலாம் வந்து எங்கே இது மாதிரி வருதுன்னு தெரியல. 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்க, நான் போஸ்டிங் போடுற மாதிரிலாம் செய்திகள் வருதுன்னு இப்போ நம்ம சொல்ல சார். இப்போ வைரல் ஆகிட்டு வருது இல்லை, அந்த ஆடியோவே லீக் ஆகுது இல்லை. ஒரு பேர் செய்தி நிறுவனங்களே ஆடியோ லீக் ஆகிற மாதிரி விஷயங்களை போடுறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இவருடைய கட்சி மேலே யாருக்கு என்ன நம்பிக்கை வரும்? இவரது ரசிகர்களை தவிர்த்து வேற யாருக்கு என்னங்க ரசிகர்கள் வரும்? நீங்கள் பொதுவான ஒரு வெளிப்புறத்தில் போயிட்டு மைக்கை பிடிச்சி கேளுங்க சார், விஜய் அவர்கள் கட்சியால், அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சியால் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சார் நன்மை கிடைக்கும் அப்படின்னு பிடிச்சி கேளுங்க சார். சாதாரண மனிதன், தொண்டன், கூலி வேலை செய்கிறவங்க, தினசரி கூலி வேலைக்கு போகிறவங்க, கடைகள் வச்சுருக்கவங்க, எப்படி சொல்லுவாங்க, சாலை ஓரங்களை கடைகள் வச்சுருப்பவங்க, எல்லாருக்கிட்டையும் போய் பேட்டி எடுங்க சார். ஏதாச்சும் யாராச்சும் ஒருத்தர் ஆக்கப்பூர்வமான இவர் இதை பண்ண போறாருன்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க சார், பார்க்கலாம். எதுவுமே இருக்காது சார். என்னவோ வந்து தனக்கு பேர் கிடைச்சோம்னா நம்ம பப்ளிசிட்டி ஆயிடலான்ற மாதிரி இந்த சினிமா துறையில தான் நான் தான் நம்பர் ஒன்றுன்னு இந்த இணையதளங்களை வச்சு இதை வாசிக்கிற மாதிரி அரசியல்லையும் வாசிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையில் இது மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. இன்னமும் வந்து அவங்க அந்த இது அந்த கண்டென்ட்ல வெளில வரல. அவங்க அந்த சினிமா துறையில் இருக்க அந்த கண்டென்ட்டை வச்சு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு உருவாக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
நமக்கு தான் வசூல் அதிகம், நமக்கு தான் இது. ஆனால் அவர் எடுத்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இங்கே நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கான், பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். என் படமே ஓடல சார், இவ்வளோதான் சார் வசூலாச்சு, நாங்கள் அன்றைக்கி சும்மா ஒரு பெருமைக்காக பேசினோம், ஒரு படம் விளம்பரத்துக்காக நாங்கள் போஸ்ட் அடிச்சு ஓட்டினோம் சார்னு சொல்லி அழுவாத குறைய அழுதுட்டு இருக்காரு அந்த ப்ரொடியூசர். இவங்க சமீபத்தில் அந்த வீட்டில் ரெய்டு போச்சு. நீ தானேயா 300 கோடி வசூல், 400 கோடி வசூல், எங்கேயா கலெக்ஷன் கட்டியானா சார் நாங்கள் ஒரு விளம்பரத்துக்காக சொன்னோம் சார், இதான் சார் உண்மையான வசூல், இன்கம் டேக்ஸ் ரிலீஸ் பண்ணுறான். வெக்கமா இல்லை இதெல்லாம் கேட்கறதுக்கு? இதை சொன்னால் வந்து நாம வந்து எதிர்ப்பு பண்ணுறாங்க. யோ, இங்கே நாங்கள் வந்து யாருமே இவங்க தான் பெரிய ஆள் நாங்கள் சொல்லலை, உண்மையை பேசுங்க, நேர்மையாக இருக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரிலாம் சூழ்நிலைகளில் எங்கேருந்து இவருக்கு வந்து ஆதரிக்க முடியும், சாதகமாக இருப்பாங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போது இவருடைய லட்சியம் என்ன? உண்மையிலேயே மக்கள் நல்லது பண்ணுற விருப்பமாக இருந்தால் வந்து அரசியலுக்கு வந்திருந்தாரா, இதை மாதிரிலாம் முன்னேற்பாடு பண்ணுவாரா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே மக்களுக்கு நலன் கருதி தான் இவர் அரசியலுக்கு வராருன்னா மக்களை இப்போ நேரடியாக சந்திக்கணும், மக்களோட குறைகள் என்னன்னு கேட்கணும், உங்கள் ஊருக்கு என்ன இல்லை, உங்களுடைய வாழ்வாதாரம் மேல் போகிறது என்ன பண்ணணும். எம்ஜிஆர் அவர்கள் சாட்டியை வச்சிருக்க ரைட்டு. எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சாக்கடையில இறங்கி நடந்து போயிட்டு அங்க இருக்கிற வயசான அம்மாவுடைய தோள் மேல கையை போட்டு அம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்பாரு. நீங்க கேட்பீங்களா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவனோ ஒரு ஃபேன் வந்து கை கொடுத்ததுக்கு சானிடைசரை போட்டு கை கழுவிட்டு போனான்னு சொல்லி ஒரு டைரக்டர் சாமின்னு நினைக்கிறேன், அவர் பேட்டி கொடுத்திருந்தார். ஒரு கார்ல உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு உன்னுடைய ரசிகன் உன்னை பார்த்து தொட்டு கும்பிடுன்னு வணங்க வரான், அவன் போனதுக்கு அப்புறம் நீங்க என்னது டெட்டால் போட்டு கை கழுவுனீங்கன்னு பேட்டி கொடுத்தாரு. இது நாம சொல்ல சார், அவர் தான் சொன்னாரு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது எப்படி வந்து உங்களை நம்புவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன மாத்திக்கணும். அரசியலில் வந்து என்னென்ன பண்ண போறீங்க, தமிழக மக்களுக்காக என்ன பண்ண போறீங்க, இதெல்லாம் நான் பண்ண போறேன், இந்த விஷயங்கள்லாம் பண்ண போறேன். ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷனே வரப்போகுது. இந்த வருஷத்துல ஒரு படம் ஷூட்டிங் அது இதுன்னு போயிட போறாரு. என்ன பண்ண போறார், என்ன பண்ண போறாரு? ஒண்ணு இவர் தனித்து நிக்க போறாரா, இல்ல கூட்டணி வைக்க போறாரா? தனித்து நின்னா எத்தனை பர்சன்ட் ஓட்டு வரும்? இதெல்லாம் வந்து நிலைப்பாடுல யோசிக்கணும். இங்க எதுவுமே கிடையாது. எப்பப்போ ஃப்ரீயா இருக்கோ அப்பப்போ என்ன இன்னைக்கு என்ன பண்ண நடக்குது தமிழ்நாட்டில், சரி அங்கே போவோம் வா, எப்போ இப்போ என்ன பண்ண நடக்குது தமிழ்நாட்டில், இன்னைக்கு யார் பிறந்த நாள், இவருக்கு சார், அப்போ அந்த ஃபோட்டோ வை, நம்ம ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணுவோம். இவர் வந்து வெளியில சொல்ற ஏதோ ஃபோட்டோ ஷூட்டுக்காக விளம்பரம் பண்ணும்போது இவர் பேசுறாரு. ஐயா நீங்களே அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்ல போனா நீங்களே அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா தான் பண்றது தப்ப வெளிப்படையா பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் சார் உண்மையிலேயே. ஆனா அது அவர்கிட்ட இருக்கு. நான் அந்த விஷயத்துல நான் அவர் பாராட்டுவேன் சார் உண்மையிலேயே விஜய். ஏன்னா தான் பண்ற விஷயங்களை தானே பொது மேடைகள்ல வெளிப்படையா பேசுறா பாத்தீங்களா. சும்மா போட்டோ ஷூட்டுக்காக போஸ்ட் கொடுப்பதும், தண்ணியிலே கால் வச்சு நடப்பதும், பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு ஓட்டுக்காக போய் சந்திப்பதும், இதெல்லாம் வந்து வெளியில இவர் தான் பேசுறாரு. கடைசியில் இவரே அதை தான் பண்றாரு இல்ல. இப்ப அப்படி யோசிக்கும் போது உண்மையிலேயே அந்த அந்த விஷயத்துல நான் வந்து
பரந்தூர் மக்கள் அங்க போனவர் ஏன் மக்களை சந்திக்காம வந்தாரு?
முதல்ல எந்த மக்கள் சார் அங்க இருந்தாங்க? எல்லாம் இவர் கூட்டம் போன கூட்டம் தான் சார்.
எல்லாம் கட்சிக்காரன்.
எல்லாம் இவர் கூட்டம் போன, இங்கிருந்து கூட்டம் போன கூட்டம், சுத்த வட்டாரத்துல இவர் ரசிகர் வர வச்ச கூட்டம். பரந்தூர் மக்களை சந்திக்கணும்னா இவர் யாருக்கும் சொல்லக்கூடாது, நேரடியா போய் போகணும். அனிதா அவர்கள் மரணத்துக்கு யாருன்னா சொல்லிட்டா போனார்? நேரடியா போனார்ல.
விளம்பரப்படுத்திட்டா போனார், நேராக போனார்ல. ஆனால் தன்னுடைய அரசியலுக்கு கட்சிக்கு வரும்னு தெரிஞ்ச உடனே கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு இறந்தவங்க நேரடி பார்க்க போனார்ல, அது விளம்பரம் பண்ணிட்டு தானே போனார். விஜய் இதை வருகிறார், இந்த ஆட்டோ இது வீட்டிலிருந்து கதவை திறக்கிறார், செருப்பை போட்டுட்டார், காரில் ஏற போறார், கார் கதவு லெஃப்ட் ஹேண்ட் கதவு மூடி விட்டார், விண்டோஸை ஏற்றி விட்டார், இப்படி நியூஸை போட்டு சுத்திங்க தானுங்களே, இவங்க தானே சுத்தி இருந்தானுங்க. இப்போ இதுக்கு அப்படி தானே போட்டானுங்க, இதுக்கு அப்படி தானே போனாங்க. வெளியே வந்து பேட்டரி காரில் வெளியே வந்து விட்டது, அங்கிருந்து ஏசி வேனில் வந்து கொண்டிருக்கிறார், ஸ்ரீபெரும்புதூரை தாண்டி விட்டார், பரந்தூரை நெருங்கி கொண்டிருக்கிறார். இங்க போட்டது யாரு? இப்போது மேலே இருக்கும் டாப் திறக்கப்படும், மைக்கை பிடிச்சி மேலே வரப்போகிறார், கண்ணாடி மாட்டவில்லை. போட்டது யாரு? இவங்க தான் சார். இதே மீடியாக்காக இருந்தாலும் தான் சார்.
வசனத்தை நடுப்பில் மறந்து விட்டார்.
அதுவும் சரி. அங்க வந்து ஆக்கப்பூர்வமான விஷயம் என்ன பேசினா பார்த்தல, அதுவும் இல்லை. ஒரு 5 நிமிஷம் பேசி கிளம்பிட்டார், முடிஞ்சு போயிடுச்சு.
டயலாக் மறந்து.
அங்கேயாச்சும் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா ஏதாச்சும் பேசினாரா? அதுவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்காரு? பரந்தூர் விமான நிலையம் அங்கே அமைக்கக்கூடாதுன்னா வேற எங்கே வைக்கலாம், ஏதாச்சும் ஐடியா கொடுக்கணுமா வேணாமா?
ம்.
மத்திய அரசு நாங்கள் விமான நிலையம் அமைக்கிறது நாங்கள் பண்ணித்தர ரெடி, மாநில அரசு அதுக்கு உண்டான இடத்த கொடுங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. மாநில அரசு அதுக்கு உண்டான இடத்த அங்கதான் இடம் இருக்கு அப்படின்ற மாதிரி. தமிழ்நாட்டில் இது வந்து சென்னை ஏர்போர்ட் தான் இங்கே இந்தியாவிலேயே வந்து ஏக்கர் பரப்பில் சின்னதாக இருக்கு. மும்பை ஏர்போர்ட்ல 4000 ஏக்கர் 5000 ஏக்கருக்கு அந்த மாதிரி டெல்லி ஏர்போர்ட், கொல்கட்டா ஏர்போர்ட்ல, பெங்களூர் ஏர்போர்ட்ல அவ்வளோ இது போகும்போது சென்னை ஏர்போர்ட் பத்தாது, வேற இடம் கொடுங்க நாங்கள் பண்ணி தரணும் மத்திய அரசு சொல்லும்போது மாநில அரசு தான் இடம் கண்டுபிடிச்சி தரணும். இல்லை என்னாச்சும் ஏதாச்சும் ஒன்று ஒரு விஷயம் இருக்கா? சும்மா நான் ஒரு நடிகை ப்ராப்ளம் ஆயிட்டுன்றதுக்காக வந்து நீ சொல்றது எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுமா? மக்கள் ஏற்றுப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வந்து பகிர்ந்தா தான் சார் வந்து அவருக்கு வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ இந்த சமீபத்தில் அந்த பெரியார் இஷ்யூ வந்து பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணாலும் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கார். சார் பெரியாரை பிடிக்கும் பிடிக்கல அது அடுத்த விஷயம் சார். ஆனால் அவர் வந்து அவருடைய நிலைப்பாட்டில் மாறல, அவ்வளோ எதிர்ப்பு வந்து அவர் மாறல, ஒரே மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. மாறிட்டார் இப்போ டக்குன்னு, இல்லைங்க நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், பெரியார் வந்து எனக்கும் தெய்வம் தான் அப்படின்னு வந்து மாறிட்டாரா? இல்லை இல்லை, இன்னமும் அவர் வந்து இதுதான் இருக்காரு. நீங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டெடியாக ஒரு நிலைப்பாடு எடுங்கன்ற, அதுக்காக வந்து நான் சீமானன் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்து ஸ்டெடியா எடுங்கன்னு தான் சொல்றேன். ஸ்டெடியா எடுத்தாதான் உங்க பின்னாடி வந்து 2 பேர் வருவான், 4 பேரா வருவான். சரிப்பா, இந்த 60 ஆண்டு காலமாக இவங்களை தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க, ஸோ ஒரு மாறுதல் வரட்டும்னு நினைக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வேணாம்பா இவங்களே பரவாயில்ல பண்ற நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. நீங்க பேச உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தள்ளப்படுகிறார்கள். இவர்களே ஓட்டு போடுறவனே வந்து மாறிடுவான் நீங்க பேசுறதுனால பழக்கத்தினால. அந்த அளவுக்கு வந்து இங்க இருக்குது. ஸோ இது எல்லாமே மாத்திக்கிட்டாதான் ஓரளவுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வாங்குறதுக்கு கூட ஒரு நல்ல வந்து வழிவகை செய்யும். நீங்க இப்படியே இருந்தீங்க, உங்க சுயலாபத்துக்காக தான் வரீங்க போறீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இது வந்து இப்ப அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நிச்சயமா வந்து வெற்றியை வழிவகுக்க வகுக்காது இவர் பண்ற விஷயங்களால. என்னை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா தன்னுடைய சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் அந்த ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஒழுங்குபடுத்துவதில் தான் ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு அழகு. அந்த வகையில அவர் இப்போதைக்கு கோட்டை விட்டுட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.